தலைப்புச் செய்திகள் பிரதமர் திரு நரேந்திர மோடி பிரிட்டன் மற்றும் மாலத்தீவு நாடுகளுக்கு அரசுமுறை பயணமாக இன்று புறப்பட்டுச் செல்கிறார் எதிர்க்கட்சிகளின் அமளி காரணமாக நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் பிற்பகல் இரண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டன சுதந்திர போராட்ட வீரர் லோக்மானிய பாலகங்காதர திலகர் பிறந்தநாளையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி மத்திய இணை அமைச்சர் டாக்டர் எல் முருகன் ஆகியோர் மரியாதை செலுத்தியுள்ளனர் தேசிய ஒலிபரப்பு தினம் இன்று கொண்டாடப்படுகிறது சீன ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் பி வி சிந்து காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு செய்திகள் பிரதமர் திரு நரேந்திர மோடி பிரிட்டன் மற்றும் மாலத்தீவு நாடுகளுக்கு அரசுமுறை பயணமாக இன்று புறப்பட்டுச் செல்கிறார் முதற்கட்டமாக பிரிட்டன் தலைநகர் லண்டன் செல்லும் அவர் அந்நாட்டு பிரதமர் திரு கீர் ஸ்டாமர் மற்றும் அந்நாட்டு அரசர் மூன்றாவது சார்லஸ் ஆகியோரை சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சு நடத்தவுள்ளார் பிரதமரின் பயணம் குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய வெளியுறவுத்துறை செயலர் திரு விக்ரம் ஸ்ரீ பிரிட்டன் மற்றும் மாலத்தீவு நாடுகளில் அங்குள்ள தொழில்துறையினரை சந்தித்து இந்தியாவில் உள்ள முதலீட்டுக்கான வாய்ப்புகள் குறித்தும் அரசின் சலுகைகள் குறித்தும் பிரதமர் விரிவாக எடுத்துரைக்க உள்ளார் என்று கூறினார் பிரதமரின் பிரிட்டன் வருகை குறித்து எமது செய்திப் பிரிவுக்கு அங்குள்ள இந்திய ஹை கமிஷனர் திரு குமார் துரைசாமி அளித்த பேட்டியில் இரு நாடுகளுக்கும் பயனுள்ள வகையில் பிரதமரின் பிரிட்டன் பயணம் அமையும் என்று கூறினார் இருதரப்பு தாராள வர்த்தக கொள்கை இருநாட்டு பொருளாதாரங்களுக்கும் உத்வேகம் அளிக்கும் என்றும் அவர் தெரிவித்தார் இந்த ஒப்பந்தம் இருதரப்பு வர்த்தகத்திற்கான ஒரு லட்சிய ஆவணம் என்றும் அவர் குறிப்பிட்டார் பகல்காம் தீவிரவாத தாக்குதல் பீகார் மாநிலத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் உள்ளிட்டவை குறித்து விவாதிக்க கோரி மக்களவையில் இன்று காங்கிரஸ் திமுக உள்ளிட்ட கட்சிகளின் உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டனர் முன்னதாக தலைவர் திரு ஓம் பிர்லா எதிர்க்கட்சி உறுப்பினர்களை அமைதி காக்குமாறு கேட்டுக் கொண்டார் கேள்வி நேரம் முக்கியத்துவம் வாய்ந்தது என்றும் அதனை தடையின்றி நடத்த ஒத்துழைப்பு தர வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அதை ஏற்க மறுத்து தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டனர் தலைவர் சில விதிகளை சுட்டிக்காட்டி அவை நடவடிக்கைகள் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாது என்று வலியுறுத்தினார் இருப்பினும் கூச்சல் குழப்பத்திற்கிடையே ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கேள்வி நேரத்தில் பீகாரில் மேற்கொள்ளப்பட்டு வரும் ரயில்வே திட்டங்கள் குறித்த கேள்விகளுக்கு பதிலளித்தார் தொடர்ந்து அமளி நீடித்ததால் மக்களவை முதலில் நண்பகல் பனிரண்டு மணி வரையும் பின்னர் பிற்பகல் இரண்டு மணி வரையும் ஒத்திவைக்கப்பட்டது மாநிலங்களவையில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் உள்ளிட்டவை குறித்து சில ஒத்திவைப்பு தீர்மானங்களை வந்தனர் அவை அனைத்தையும் மாநிலங்களவை துணைத் தலைவர் திரு ஹரிவன்ஸ் நிராகரித்தாா் காங்கிரஸ் திரிணாமுல் காங்கிரஸ் திமுக உள்ளிட்ட கட்சிகள் இருபத்தைந்து ஒத்திவைப்பு தீர்மானங்களை கொண்டு வந்ததாக அவையில் தெரிவித்த திரு ஹரிவன்ஷ் கேள்வி நேரத்தை நடத்த அனுமதிக்குமாறு எதிர்க்கட்சி உறுப்பினர்களை கேட்டுக் கொண்டார் அவர்கள் அதனை ஏற்க மறுத்து தொடர் அமளியில் ஈடுபட்டதால் மாநிலங்களவையும் பிற்பகல் இரண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது சுதந்திர போராட்ட வீரர்கள் லோக்மானிய பால கங்காதர திலகர் மற்றும் சந்திரசேகர ஆசாத்தின் பிறந்தநாளையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு மரியாதை செலுத்தியுள்ளார் இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக பதிவில் நாட்டின் சுதந்திரப் போராட்ட இயக்கத்தில் பங்கு பெறுமாறு மக்களிடையே எழுச்சியை ஊட்டியவர் திலகர் என்று குறிப்பிட்டுள்ளார் பல்வேறு விஷயங்களில் அறிவாற்றல் மிக்க திலகர் ஏழை எளிய மக்களுக்கு சேவை ஆற்றுவதையும் கடமையாக கொண்டிருந்தவர் என்று பிரதமர் புகழாரம் சூட்டியுள்ளாா் பால கங்காதர திலகர் மற்றும் சந்திரசேகர ஆசாத்தின் தியாகங்கள் நாட்டின் சுதந்திரப் போராட்டத்திற்கு வலுவூட்டியதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தமது சமூக வலைதளப் பதிவில் கூறியுள்ளார் சுதந்திரப் போராட்ட வீரர் தியாகி சுப்பிரமணிய சிவாவின் நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது இந்நாளையொட்டி மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வெளியிட்டுள்ள மற்றொரு வலைதளப் பதிவில் பாரதியார் வாவு சிதம்பரனார் ஆகியோருடன் இணைந்து ஆங்கிலேய ஆதிக்கத்திற்கு எதிராக வீர முழக்கம் இட்டவர் என்று குறிப்பிட்டுள்ளாா் ஜார்க்கண்ட் உயர்நீதிமன்றத்தின் பதினேழாவது தலைமை நீதிபதியாக திரு தர்லோக் சிங் சௌகான் இன்று பதவியேற்றுக் கொண்டார் ஜார்க்கண்ட் ஆளுநர் திரு சந்தோஷ்குமார் கங்குவார் ஆளுநர் மாளிகையில் புதிய நீதிபதி திரு சௌகானுக்கு பதவிப்பிரமாணம் செய்து வைத்தார் இந்நிகழ்ச்சியில் முதலமைச்சர் திரு ஹேமந்த் சோரன் சட்டப்பேரவைத் தலைவர் திரு ரவீந்திரநாத் மகத்தோ எதிர்க்கட்சித் தலைவர் திரு பாபுலால் மராண்டி ஆகியோர் கலந்து கொண்டனர் குடியரசுத் தலைவரின் பதவி நியமன ஆணையை மாநில தலைமைச் செயலாளர் திரு அல்கா திவாரி வாசித்தார் மத்திய சட்டம் மற்றும் நீதித்துறை புதிய நீதிபதி நியமனத்திற்கான அறிவிப்பை கடந்த பதினான்காம் தேதி வெளியிட்டிருந்தது தேசிய அறிவாழ்்சல் இயக்கத்தின் கீழ் நாடு முழுவதும் ஆறு கோடி மக்களுக்கு பரிசோதனை நடத்தப்பட்டிருப்பதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது இவர்களில் இரண்டு லட்சத்து பதினைந்தாயிரம் பேருக்கு நோய் பாதிப்பு இருப்பது கண்டறியப்பட்டுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது செய்தி அறிக்கை மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம் உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள் இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள் அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி சேவை நல்லாட்சி ஏழைகளின் நலன் இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம் வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது காலம் தேசிய ஒலிபரப்பு தினம் இன்று கொண்டாடப்படுகிறது ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு இதே நாளில் இந்தியன் பிராட்காஸ்டிங் கம்பெனி என்ற பெயரில் மும்பை வானொலி நிலையத்திலிருந்து நாட்டின் முதலாவது வானொலி நிகழ்ச்சி ஒலிபரப்பானது அன்று முதல் வானொலி நிகழ்ச்சிகள் இந்திய மக்களின் வாழ்வில் ஒரு அங்கமாக மாறியுள்ளது இந்நாளையொட்டி பிரசார் பாரதி தலைவர் திரு நவ்னீத் குமார் சேகல் மற்றும் அதன் தலைமைச் செயல் அதிகாரி திரு கவுரவ் திவிவேதி ஆகாஷ்வாணி தலைமை இயக்குநர் டாக்டர் பிரக்யா பாலிவால் கவுர் ஆகியோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனா் மத்திய அரசின் மக்கள் மருந்தக திட்டம் நாடு முழுவதும் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது தமிழகத்தின் நாமக்கல் மாவட்டத்தில் செயல்படுத்தப்பட்டு வரும் இந்த மருந்தகத்தின் மூலம் குறைந்த விலையில் மருந்துகளை பெற்று பயனடைந்து வருவதாக பயனாளிகள் தெரிவித்தனர் என்னோட பேர் சுந்தரங்க எரும்பட்டி பக்கத்தில் முட்டாஞ்சிட்டிங்கிற ஊருங்க எனக்கு ஆப்ரேஷன் பண்ணி பதினஞ்சு வருஷம் ஆகுதுங்க மக்கள் மருந்தன் வரதுக்கு முன்னாடி பேரில் வாங்கி சாப்பிட்டேன் மாதம் நாலாயிரம் வாங்கி இருந்தேன் இப்போ இந்த மக்கள் மருத்தம் வந்ததுக்கப்புறம் அப்புறம் ஒரு ஆயிரம் ரூபாய்க்குள்ளே வருதுங்க எனக்கு சுகர் மாத்திரை வாங்கி சாப்பிட்றேங்க ஹார்ட்டு பிரச்சனைக்குள்ள மாத்திரையெல்லாம் வாங்கி சாப்பிட்டுருக்குறேங்க நல்லா இருக்குதுங்க என் பேர் வந்து கனகராஜ் எனக்கு வந்து ஒரு இருபது வருஷமாக சுகர் பிபி கொலஸ்ட்ரால் ஹார்ட் ப்ராப்ளம் எல்லாம் இருக்குது நான் வந்து மக்கள் மருந்தகத்தில் மருந்து பூரா வாங்கிட்டு இருக்கேன் அங்கே வெளியில் டாக்டர் என்ன ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதி கொடுக்குறாங்களோ அந்த ப்ரிஸ்கிரிப்ஷன் கூட எனக்கு காமிச்சு அதே மருந்து மக்கள் மருந்தகத்தில் எனக்கு கொடுக்குறாங்க விலையும் வந்து அதை விட நாலு முடக்கு இங்கே விலை கம்மியாக இருக்குது சரியா இருக்குது எனக்கு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக முல்லைப் பெரியாறு அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது இதன் காரணமாக அணையிலிருந்து வினாடிக்கு ஆயிரத்து எண்ணூற்று அறுபது கன அடி நீர் வெளியேற்றப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் கேரளாவை ஒட்டியுள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கடந்த சில தினங்களாக பெய்து வரும் தொடர் மழையின் காரணமாக முல்லைப் பெரியாறு அணைக்கு வரும் நீர்வரத்து அதிகரித்துள்ளது கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பெரியாறு அணைப்பகுதியில் முப்பத்தி நான்கு புள்ளி நான்கு மில்லி மீட்டர் மழையும் தேக்கடி பகுதியில் இருபத்தி ஆறு புள்ளி இரண்டு மில்லி மீட்டர் மழையும் பதிவாகி உள்ளது அணையின் நீர்மட்டம் நூற்று முப்பது புள்ளி பத்து அடியாக உள்ள நிலையில் இன்று காலை நிலவரப்படி அணையின் நீர்வரத்து வினாடிக்கு இரண்டாயிரத்து நூற்று முப்பத்தி ஓரு கன அடியாகவும் அணையிலிருந்து தமிழகப் பகுதிக்கு வெளியேற்றப்படும் நீரின் அளவு வினாடிக்கு ஆயிரத்து எண்ணூற்று அறுபது கன அடியாகவும் உள்ளது தேனியிலிருந்து ராஜ்குமார் ஜம்மு காஷ்மீர் லடாக் பல்கிஸ்தான் ஆகிய பகுதிகளில் இன்று கன மற்றும் மிக கனமழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கையை இந்திய வானிலை ஆய்வு மையம் விடுத்துள்ளது அஸ்ஸாம் மேகாலயா சத்தீஷ்கர் கொங்கன் கோவா மத்திய மகாராஷ்டிரா தெலங்கானா பகுதிகளிலும் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது அந்தமான் நிக்கோபார் தீவுகள் ஆந்திரப்பிரதேசம் கர்நாடகா கேரளா மாகே கொங்கன் கோவா லட்சத்தீவுகள் தமிழ்நாடு புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இன்று பலத்த கடல் காற்று வீசக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது தில்லி மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது ஜம்மு காஷ்மீரில் உள்ள பதோரா மலைப்பகுதியில் நேற்றிரவு ஏற்பட்ட நிலச்சரிவில் இரண்டு பேர் உயிரிழந்தனர் அங்குள்ள ஒரு கூடாரத்தில் மூன்று பேர் உறங்கிக் கொண்டிருந்தபோது நிலச்சரிவு ஏற்பட்டு அவர்கள் மண்ணுக்குள் புதைந்ததாக எமது ஜம்மு செய்தியாளர் தெரிவிக்கிறார் உடனடியாக மண் சரிவு அகற்றப்பட்டதாகவும் அங்கு தங்கியிருந்த ஒருவர் காயங்களுடன் மீட்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார் காயமடைந்த நபர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவரது உடல்நிலை சீராக உள்ளதாகவும் எமது ஜம்மு செய்தியாளர் மேலும் தெரிவிக்கிறார் சீன ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் பி வி சிந்து காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார் மகளிர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் இருபத்தொன்று பதினைந்து எட்டு இருபத்தொன்று இருபத்தொன்று பதினேழு என்ற செட்கணக்கில் ஜப்பானின் டொமோகோ மியாசாக்கியை வென்றார் இப்போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் ரங்கிரெட்டி சிராக்ஷெட்டி இணையும் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது ஆசிய ரோலர் ஸ்கேட்டிங் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரேயாஷ் ஜோஷி தங்கப்பதக்கம் வென்றார் தென்கொரியாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார் அமெரிக்காவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் தக்ஷணேஸ்வர் சுரேஷ் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார் இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி இன்று தொடங்குகிறது மான்செஸ்டரில் இப்போட்டி பிற்பகல் மணி மூன்று முப்பதுக்கு தொடங்குகிறது மீண்டும் தலைப்புச் செய்திகள் பிரதமர் திரு நரேந்திர மோடி பிரிட்டன் மற்றும் மாலத்தீவு நாடுகளுக்கு அரசுமுறை பயணமாக இன்று புறப்பட்டுச் செல்கிறார் எதிர்க்கட்சிகளின் அமளி காரணமாக நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் பிற்பகல் இரண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டன சுதந்திரப் போராட்ட வீரர் லோக்மானிய பால கங்காதர திலகர் பிறந்தநாளையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் ஆகியோர் மரியாதை செலுத்தியுள்ளனர் தேசிய ஒலிபரப்பு தினம் இன்று கொண்டாடப்படுகிறது சீன ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் பி வி சிந்து காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார் இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் ஆர்என் நியூஸ் சென்னை என்ற யூ சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்